சங்கராபுரம் நெகல்குடை ஒரு பெரியவருக்கு என்னால் முடிந்தவரை ஒரு உணவு கொடுக்குறேன். பெரியவரே பெரியவரே சாப்பிடுங்க, சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போயிட்டு வரேன். வா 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 சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
பார்த்தா ஆ போயிட்டே போகிறேன்.
நான் பொறிக்கச்சா? சரி போயிட்டு போங்க, பார்த்து போங்க. ஆத்துப்பழம். பாட்டி எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போய் வரீங்க? சாப்பிட்டீங்களா? ஆ இந்தாங்க.
சாமி
சாப்பிட்டீங்களா? இது சாப்பிட்றீங்களா? சரி பார்த்து உஷாராக போயிட்டு வாங்க. சரி. சங்கராபுரம் நெகல்குடை. இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளாக எங்கே போனீங்க? இத்தனை நாளா இத்தனை நாளாக எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. எம்மா எம்மா பழைய சாப்பிடுங்க, பழைய சாப்பிடுங்க, பணியாரம் பணியாரம் சாப்பிட்றீங்களா? இந்த எடுத்து வரேம்மா. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க சாப்பாடு. இது சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. ஆ ஓட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில் பையில்?
போயிட்டு போகிறேன்.
சரி சரி சரி, பார்த்து உஷாராக போங்க. அடிக்கிற வெயிலில் த தலையில் துணி போடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக போங்க. சரி வாங்க. தேவப்பாண்டலம் ரெண்டாவது பஸ் ஸ்டாண்டு, ஆலமரம். இந்த பேர் என்ன பீடி குடிக்கிறீங்களா? சரி சாப்பிடுங்க, வரேன். கொடுங்க. இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர். இவரால் மு அவரால் முடிஞ்சது ஒரு பிஸ்கெட் வாங்கியிருக்கு. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி கொடுங்கள். இவருக்கு சட்டை இல்லை, அநியாயம் கையிலையும் இல்லை. இவருக்கு சட்டை முடிஞ்சால் சட்டை வாங்கி கொடுங்க. இவருக்கு முடி வெட்டுறதுக்கு இவருக்கு ஒரு கத்திக்குள்ளே வாங்கி கொடுங்க. இங்கே பாருங்க, இவர் பாருங்க, உடம்பு பாருங்க, உடம்புலாம். சரி கொஞ்சம் ஒன்று ஒன்று தான் இருந்தாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்க? என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த பாட்டு தானே போட்டேன்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சரி கொடுங்க. சரி வாங்கிக்கோங்க.
இல்லை காசு இல்லைம்மா, சாப்பாடு தான் எங்கள்கிட்ட இருக்குது. நீ சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு ஓரமாக போங்க. ஆ வரட்டுங்களா? சரி வரேன். பெரியவரே எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தரேன், சாப்பிட தரேன், சாப்பிட்றீங்களா? இந்தாங்க இந்த சட்னி சாம்பார் இதுலேயே சாப்பிடுங்க. பார்த்து ஓரம் போங்க.